வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று இருக்கின்றேன். இன்றைக்கும் பல்வேறுபட்ட பேசுபொருட்கள் இருக்கின்றன. அவைகள் தொடர்பாகத்தான் பேசப் போகின்றோம். இன்று ஊடகங்களில் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்ற விடயம், கோத்தபாய ராஜபக்ச இப்பொழுது துறவரம் பூண போகிறாரா? இதன் பின்னணியில் இருக்கின்ற திடுக்கிடும் பல்வேறுபட்ட தகவல்கள், இவைகள் தொடர்பான வெளிப்படுத்தல்களை வெளிப்படுத்தப் போகின்றேன். அதே வேளையில் இந்த ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் இடம்பெற்று வருகின்ற உண்ணாவிரத போராட்டம் ஒரு சோடிக்கப்பட்ட ஒரு நாடகமா? இதன் பின்னணியில் யார் இருக்கிறார்கள்? இவைகள் தொடர்பாக ஆராயப்போகிறோம். கன்சைட் வதை முகாம் என்று சொல்லப்படுகின்ற திருகோணமலை வதை முகாமில் பெண் கடற்படை சிப்பாய்களினால் இடம்பெற்ற பாலியல் சித்திரவதைகள் தொடர்பாக இப்பொழுது நீதிமன்றத்தில் சாட்சியம் வழங்கியிருக்கிறார் ஒரு நபர். அவை தொடர்பான தகவல் மற்றும் பல்வேறுபட்ட விடயங்கள் இருக்கின்றன. எல்லாவற்றையும் தொகுத்து பார்க்க போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களேன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். இப்பொழுது தென்னிலங்கை ஊடகங்களிலே சூடு பிடித்திருக்கின்ற ஒரு விடயமாக இருப்பது, கோத்தபாய ராஜபக்ச துறவரம் பூண போகிறாரா? அவர் இப்பொழுது அமைதியை விரும்பியிருக்கிறார் என்றும், பல்வேறுபட்ட பௌத்தம் தொடர்பான நூல்களை வாசிக்கிறார் என்றும், பல்வேறுபட்ட அமைதியை அவர் நாடிக்கொண்டிருக்கிறார் என்பது போன்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற இதே வேளையில் இவர் ஒரு பௌத்த துறவியாக மாறக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா என்பது போன்றும் இப்பொழுது கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கின்றன. அரசியலை விட்டு ஒதுங்கி இருக்கிறார் என்றே சொல்லப்படுகின்ற அவர் அரசியலை விட்டு ஒதுங்கவில்லை, அவர் மக்களால் ஒதுக்கப்பட்டார். உங்களுக்கு தெரியும், இந்த ஜனாதிபதி செயலகத்திலிருந்து அவர் தனது உள்ளாடைகளை கூட எடுக்க நேரமின்றி தப்பி ஓடியிருந்தார் மக்களது எதிர்ப்பு காரணமாக. தனி சிங்களம் என்ற பெருமையோடு ஆட்சிக்கு வந்த இவரது ஆட்சி அன்றோடு முடிவுக்கு வந்ததாகவே பலர் பார்க்கப்பட்டிருந்தார்கள். ஊடகவியலாளரை சந்திக்கின்ற வேளையில் திமிராகவும் தெனாவட்டாகவும் பேசிய கோத்தபாயவின் அரசாங்கம் ஓரிரு நாட்களிலேயே ஆட்டம் கண்டு சரிவை கண்டிருந்தது என்பதை நாங்கள் எல்லோரும் அறிந்திருந்தோம். இதன் பிற்பாடு அரசியலில் இருந்து அவர் தலைமறைவாகி இருந்தார் என்றே சொல்லப்பட்டது. அண்மையில் இடம்பெற்ற இந்திய நிகழ்வு ஒன்றிலே அவர் மைத்ரிபால மற்றும் மஹிந்தா ஆகியோரோடு கலந்து கொண்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருந்தாலும் கூட அவர் ஊடகவியலாளர்களை சந்திப்பதை தவிர்த்து வருகிறார். அரசியல் தொடர்பான தகவல்களை அவர் வெளிப்படுத்துகிறார் இல்லை என்பது போன்று கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. இப்படி இருக்கின்ற இந்த நிலைமையில் இவர் பௌத்த துறவியாக துறவரம் போன போகிறார் என்கின்ற விடயம் இப்பொழுது பெரும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இதன் பின்னணி எவ்வாறாக இருக்கிறது என்பதை நாங்கள் நோக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே இருக்கின்ற பௌத்த மதத்துக்கு எப்பொழுதும் முன்னுரிமை வழங்கப்படும் என்பதை நாங்கள் எல்லோரும் அறிவோம். எந்த ஒரு விடயத்தை முன்னெடுக்கிறதா இருந்தாலும் மகா சங்கம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சங்கத்திடம் இவர்கள் அனுமதி பெற்றிருக்க வேண்டும், அல்லது அது தொடர்பான தகவல்களை அந்த மகா சங்கத்துக்கு அவர்கள் தெரிவித்திருக்க வேண்டும், அல்லது பௌத்த அமைப்பிடம் இவர்கள் தொடர்பான தகவல்கள் வெளிப்படுத்தப்படும் என்பதை நாங்கள் எல்லோரும் அறிந்திருந்தோம். அது தவிர புத்த சாசனத்துக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டிய ஒரு தேவையும் இருக்கிறது. இதில் என்ன நடைபெறப் போகிறது என்று சொன்னால், அரசியலிலே சரிவை கண்டிருக்கின்ற கோத்தபாய ராஜபக்ச இப்பொழுது அவர் எடுத்திருக்கின்ற அடுத்த ஒரு அவதாரமாகத்தான் இந்த பௌத்தனாக மாறப்போகிறேன் அல்லது ஒரு தேரராக மாறப்போகிறேன் என்று அவர் தெரிவித்திருக்கின்ற இந்த விடயங்கள். ஏனென்று சொன்னால், ஒரு பௌத்த தேரராக வந்துவிட்டால் பௌத்தத்துக்கு முன்னுரிமை வழங்கப்படுகின்ற அரசாங்கத்தில் இவரிடம் அனுமதி பெற்றே எல்லாவற்றையும் செய்ய வேண்டிய ஒரு தேவை ஏற்படும். இவர் மகா சங்கத்துக்குள்ளே உள்நுழைந்து விடுவார். இதன் பிற்பாடு சரிவை கண்டிருக்கின்ற இந்த மகிந்த கும்பல்களது பெயர் மேலும் மேலோங்கப்படும். அதாவது பௌத்தத்துக்காக இவ்வாறு மாறியிருக்கிறார் கோத்தபாய ராஜபக்ச என்கின்ற பெயர் இவர்கள் மத்தியில் நிலைக்கப் போகிறது. எனவே இவ்வாறு பௌத்தராக மாறி கோத்தபாய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச போன்றவர்கள் இந்த சிங்கள மக்கள் மத்தியிலே மீண்டும் ஒரு அரசர்களாக சிம்மாசனம் ஏறுவதற்கு இவர்கள் தயாராகி வருகிறார்கள் என்றே தெரிவிக்கப்படுகிறது. இதன் பின்னணியில் பாரிய சூழ்ச்சி இடம்பெறப் போகின்றது என்பது மட்டும் பலருக்கு தெளிவாக தெரிகிறது. இதன் பின்னணியில் இவ்வாறு இவர்கள் ஆட்சிக்கு வருவார்களாக இருந்தால் tamil முஸ்லிம் மக்கள் இவற்றால் பாதிக்கப்படைய போகிறார்கள். உங்களுக்கு தெரியும், இந்த கொரோனா காலத்திலே முஸ்லிம் மக்களை எவ்வாறு எல்லாம் கோத்தபாய ராஜபக்ச நடத்தினார் என்பது. எனவே இவ்வாறு ஒரு அரசியலில் இருந்து பின்னடைவை சந்தித்திருக்கின்ற இந்த கும்பல் இப்பொழுது கையில் எடுத்திருக்கின்ற ஒரு விடயம்தான் சமயமாக இருக்கிறது. பௌத்தத்தை கையிலே எடுத்து, அதாவது இனவாதம் பேசியவர்கள் இப்பொழுது இனவாதத்தை வைத்துக்கொண்டே மற்ற மக்களையும் அடக்குவதற்குரிய அடுத்த ஒரு பொறி இப்பொழுது வைக்கப்பட்டிருப்பதாகத்தான் பலரால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே கோத்தபாய ராஜபக்ச எடுத்து வைத்திருக்கின்ற இந்த செயற்பாடு மக்கள் மத்தியில் பல்வேறுபட்ட வகையில் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. எனவே ஒரு பௌத்தனாக ஒரு பௌத்த மக்களால் இவர் ஏற்றுக்கொள்ளப்படுவார் என்றே தெரிவிக்கப்படுகிறது. மகா சங்கத்துக்குள் உள்நுழைந்து விட்டார் என்றால் இந்த நாட்டை இனி யாராலும் காப்பாற்ற முடியாது என்றே தெரிவிக்கப்படுகிறது. பௌத்த சாசனத்தை மீறி சிங்கள மக்கள் எந்தவித செயற்பாடுகளையும் செய்ய மாட்டார்கள் என்பது கடந்த கால வரலாறுகள். அண்மையில் கூட கரணி அமரசூரிய கூட இந்த கல்வி சீர்திருத்தம் தொடர்பாக விளக்கத்தை மகா சங்கத்துக்கு வழங்கியிருக்கிறார். ஜனாதிபதி மகா சங்கத்தை சந்தித்திருக்கிறார். பல்வேறுபட்ட அரசியல் தலைவர்கள் மகா சங்கத்தின் ஒப்புதல் இல்லாமல் எந்தவித செயற்பாடையும் செய்ய மாட்டார்கள். இப்படி இருக்கின்ற நிலையில் கோத்தபாய ராஜபக்ச மகா சங்கத்துக்குள் நுழைந்தால் எப்படி இருக்கும் என்று நீங்கள் ஒருமுறை கற்பனை செய்து பாருங்கள் என்று கூறிக்கொண்டு அடுத்த விடயத்துக்கு வரலாம்.
என்னவென்று சொன்னால், இந்த அபிவிருத்தி தொண்டர்கள் என்ற பெயரில், அபிவிருத்தி ஆசிரியர்கள் என்ற பெயரிலே தொடர்ந்து உண்ணாவிரதம் இருந்து வருகின்ற அந்த ஆசிரியர் தொண்டர்கள், இவர்கள் தொடர்பாக ஜனாதிபதி எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது போன்று கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் சமூக ஊடகங்கள் வேறு விதமான கதையை பேச ஆரம்பித்திருக்கின்றன. சஜித் பிரேமதாசாவினால் திட்டமிட்ட வகையிலே இங்கே கொண்டு வந்து அமர்த்தப்பட்டிருக்கின்ற ஆசிரியர்களை இவ்வாறான போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள் என்பது போன்று கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. சமூக வலைத்தளத்தில் தெரிவிக்கின்ற கருத்துக்களின் படி நாடகம் நன்றாக இருக்கிறது, ஆனால் நடிப்பு பிழைத்து விட்டது என்பது போன்று அவர்கள் பின்னூட்டங்களில் எழுதுகிறார்கள். அந்த காணொளிகளின் பின்னூட்டத்தை அவதானிக்கின்ற வேளையில் தான் இப்படி ஒன்று நடைபெறுகிறதா என்பது போன்று தெரிவிக்கப்படுகிறது. அங்கே இருக்கின்ற உண்ணாவிரதம் இருந்து வருகின்ற நபர்களை சோதிக்க வருகின்ற வைத்தியர் சஜித் பிரேமதாசா கட்சியைச் சேர்ந்த வைத்தியராக இருக்கிறார். அவர்கள் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டால் மீளவும் அங்கே வந்து உண்ணாவிரதம் இருப்பதில்லை. ஆனால் பெயர் வைத்திருக்கிறார்கள், சாகும் வரை உண்ணாவிரதம் என்கின்ற பெயர் வைக்கப்பட்டிருந்தாலும் கூட ஒரு சில காணொலிகள் பகிரப்பட்டிருந்தன. அங்கே அவர்கள் இரகசியமான முறையிலே உணவினை உண்டு கொள்கிறார்கள் என்கின்ற விடயம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது தவிர காலையில் ஒரு குரூப் உண்ணாவிரதம் இருக்கிறது, மாலையில் ஒரு குழு இருக்கிறது. எனவே இவர்கள் சுழற்சி முறையில் உண்ணாவிரதம் இருக்கிறார்களா அல்லது இந்த அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு கருத்தை தெரிவிப்பதற்காக சஜித் பிரேமதாசா கும்பலால் இவர்கள் வழிநடத்தப்பட்டிருக்கிறார்களா என்பது போன்றும் கருத்துக்கள் இப்பொழுது முன்வைக்கப்படுகின்றன. சஜித் பிரேமதாசா போன்றவர்களால் இப்பொழுது வந்து இவர்களை பார்த்து செல்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்ற அதே வேளையில் அடுத்த விடயம் என்னவென்று சொன்னால், இந்த திருகோணமலையில் இயங்கியது என்று சொல்லப்படுகின்ற கன் சைட் வதை முகாம். இந்த கன் சைட் வதை முகாமில் கடற்படை புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த 2 பெண் அதிகாரிகள் அங்கே தங்கியிருந்த அல்லது தடுத்து வைக்கப்பட்டிருந்த ஆண் கைதிகளை மிகவும் பாலியல் ரீதியாக துன்புறுத்தி இருக்கிறார்கள் என்கின்ற விடயம் இப்பொழுது ஒரு நீதிமன்றத்தின் மூலம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், இந்த முகாமிற்கு வருகை தருகின்ற அந்த புலனாய்வு பெண் அதிகாரிகள் அங்கே இருக்கின்ற ஆண் உறுப்பினர்களை பாலியல் ரீதியாக மிகவும் துன்புறுத்தி இருக்கிறார்கள் என்றும், அவர்கள் முன்னே அமர்ந்து கொண்டு இவர்களை சுய இன்பம் காணுமாறு பணித்திருக்கிறார்கள் என்றும், அவ்வாறு செய்ய மறுப்பவர்களுக்கு தண்டனைகள் வழங்கப்பட்டிருக்கிறது என்பது போன்றும் முல்லைத்தீவைச் சேர்ந்த ஒரு மீனவர் இப்பொழுது நீதிமன்றத்திலே சாட்சியம் அளித்திருக்கிறார். இந்த மீனவர் தொடுத்திருக்கின்ற வழக்கு ஒன்று இப்பொழுது நீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், முல்லைத்தீவு கடற்பரப்பிலே 2009ஆம் ஆண்டு மீன்பிடியிலே ஈடுபட்டுக் கொண்டிருந்த தங்களை கைது செய்த கடற்படையினர் தனது இரு சகோதரர்களை சுட்டுக் கொன்றுவிட்டு தன்னை இந்த கன்சைட் வதை முகாமிலே ஒப்படைத்திருக்கிறார்கள். அங்கே சொல்லொணா துன்பங்களை சந்தித்த தான் அங்கிருந்து 2011ஆம் ஆண்டு புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு புனர்வாழ்வு அளிக்கப்பட்டார் என்கின்ற சர்டிபிகேட் வழங்கப்பட்டு இவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். தான் எந்த விதமான பயங்கரவாத செயற்பாட்டிலும் ஈடுபடாத ஒருவன் என்றும், தான் கடற்தொழிலிலே தொழில் செய்து வந்தேன் என்பது தொடர்பாகவும், கடலிலே வைத்து தான் கைது செய்யப்பட்ட தனக்கு எதற்காக புனர்வாழ்வு என்கின்ற வகையிலும் இவ்வாறு புனர்வாழ்வு அளிக்கப்பட்டதற்கான விளக்கத்தை தருமாறும், தனது 2 சகோதரர்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கு நீதி கேட்டும் அந்த மீனவனால் வழங்கப்பட்டிருக்கின்ற நீதிமன்ற சாட்சியத்திலே இந்த பெண்கள் தொடர்பான தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது என்பது திடுக்கிடத்தக்க ஒரு விடயமாக இப்பொழுது அமைந்திருக்கிறது. பெண் என்றால் பேயும் இறங்கும் என்பார்கள். ஆனால் பெண்களை இவ்வாறு நடந்து கொண்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இவ்வாறு அந்த வதை முகாமில் இருந்தவர்களது விவரங்கள், எத்தனை பேர் அந்த கன்சைட் வதை முகாமில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற விடயமெல்லாம் இந்த மீனவனால் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இனி அரசாங்கம் இவை தொடர்பான என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது, நீதிமன்றம் இனி என்ன தீர்ப்பை வழங்கப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்த்துக் கொள்ளலாம். இந்த அரசாங்கத்துக்கு எதிரான பல்வேறுபட்ட போராட்டங்கள் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அப்படி ஒரு போராட்டம் தான் மாத்தளை பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. அனுரா ஹோ ஹாம் என்று பேரிலே இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கே பங்கு பெற்றிருந்த அந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் தெரிவித்த கருத்துக்களான, பெட்ரோல் விலை குறையும் என்று சொல்லீர்கள், குறையவில்லை, நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் காப்பாற்றவில்லை, எங்களால் துணிவாக வடபகுதிக்கு போய் வர முடியவில்லை. ஏனென்று சொன்னால் வடபகுதிக்கு வருகின்ற சிங்களவர்கள் ஏதோ ஒரு குரோத எண்ணத்தோடு தான் வருகிறார்கள் என்கின்ற கருத்தை நீங்கள் அங்கே தெரிவித்திருக்கிறீர்கள். எனவே எங்களுக்கு வடபகுதிக்கு போவதற்கு பாதுகாப்பு பிரச்சனை இருக்கிறது என்பது போன்ற கருத்துக்களை எல்லாம் முன்வைத்தே இந்த ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. இவைகள் தொடர்பாக பார்ப்போம் என்ன விடயம் இடம்பெறப் போகிறது என்பதை. இன்றைய தினம் கிளிநொச்சி பகுதியிலே துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகின்ற இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்திலே, அதாவது போலீசார் அதிகாலை 3 மணியளவில் வீதி போக்குவரத்து கடமையிலே ஈடுபட்டிருந்திருக்கிறார்கள். வீதி போக்குவரத்து சோதனையின் போது ஒரு டிப்பர் வாகனம் ஒன்று அந்த இடத்தால் கடந்து செல்ல முற்பட்டிருக்கிறது. அதனை மறித்து சோதனையிட முற்பட்ட வேளையில் அந்த டிப்பர் வாகனம் நிறுத்தாமல் சென்றிருக்கிறது. எனவே அதை துரத்தி அதன் மீது துப்பாக்கிச் சூடு நடத்திய வேளையிலே அதில் கள்ளமண் ஏற்றப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த டிப்பர் வாகனத்தை ஓடி வந்த சாரதி அந்த வாகனத்தை ஒரு இடத்தில் விட்டுவிட்டு கிளிநொச்சியில் இருக்கிற ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளால் தப்பி ஓடி இருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இனி இப்பொழுது அந்த வாகனத்துக்குரிய உரிமையாளர் யார், அந்த வாகனத்தை ஓட்டியவர் யார் என்பது இனி போலீசாரின் விசாரணைகளில் கண்டுபிடிக்கப்படும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே வேளையில் அனுராதபுர பகுதியிலே 2 கார்கள் விபத்துக்கு உள்ளாகி இருக்கின்றன என்றும் ஒரு சில காயங்களோடு பலர் தப்பி இருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இதேவேளை மீசாலை பகுதியிலே நேற்று முன் இடம்பெற்ற ஸ்ரீதரனின் வாகன விபத்தின் போது அந்த வாகனத்தை ஓட்டி வந்தார் என்று சொல்லப்படுகிற ஸ்ரீதரனின் சாரதி கைது செய்யப்பட்டு இன்றைய தினம் சரீர பிணையிலே அவர் நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் எதிர்வருகின்ற 27ஆம் தேதி இந்த வழக்கு மீண்டும் நீதிமன்றத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நல்லது உறவுகளே, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.